அன்பர்கள் இதயம் குடியிருக்கும் சந்திரனை துதி மனமே.
இந்திராதி தேவரில் பூஜிதா இந்துவே புழுமை ஒழிபவா.
அன்பர்கள் இதயம் குடியிருக்கும்
சந்திரனை துதி மனமே.
சங்கரன் சூடிய மூன்றாம் பிறையே சந்திர தேவா மன்மதன் கூடையே.
திருமால் நயனா விராட ஜனனா அல்லியின் தோழா குருகுகவதனா.
அன்பர்கள் இதயம் குடியிருக்கும் சந்திரனை துதி மனமே. முயல் போல் கரை உடைய நிலாவே முருவிடன் சாபமும் மரமும் பெற்றவாம்.
பால் போல் வெண்ணிற மேனியா ரோகிணி பிரியா நமஸ்காரோ.
பெரிய நாயகி பக்தனே கைலை நாதன் அன்பனே.
பெரிய நாயகி பக்தனே கைலைநாதன் அன்பனே.
அன்பர்கள் இதயம் குடியிருக்கும்
சந்திரனை துதி மனமே.